കാട്ടുകൊമ്പൻ പടയപ്പയുടെ ആക്രമണത്തിൽ നിന്നും തലനാരിഴയ്ക്ക് രക്ഷപ്പെട്ടതിന്റെ ആശ്വാസത്തിലാണ് മൂന്നാർ ഗ്രഹാംസ്ലാൻഡ് ന്യൂ ഡിവിഷൻ സ്വദേശി കറുപ്പുസ്വാമി. വ്യാഴാഴ്ച രാത്രി മൂന്നാറിൽ നിന്നും ഓട്ടോറിക്ഷ തൊഴിലാളിയായ കറുപ്പുസ്വാമി ഓട്ടം അവസാനിപ്പിച്ച് വീട്ടിലേക്ക് മടങ്ങുന്നതിനിടെയാണ് ആനയുടെ മുമ്പിൽപ്പെട്ടത്. രാത്രി മൂന്നാറിൽ നിന്നും ഓട്ടം അവസാനിപ്പിച്ച് വീട്ടിലേക്ക് മടങ്ങുന്നതിനിടെയാണ് കറുപ്പസ്വാമി ആനയുടെ മുമ്പിൽപ്പെട്ടത്. റോഡിലെ കൊടുംവളവ് ഭാഗത്തായിരുന്നു ആന നിലയുറപ്പിച്ചിരുന്നത്. തൊട്ടു മുമ്പിലെത്തിയപ്പോൾ മാത്രമേ കറുപ്പസ്വാമിക്ക് ആനയെ കാണാൻ കഴിഞ്ഞുള്ളൂ. രക്ഷപ്പെടാനുള്ള ചിന്തയെത്തും മുമ്പേ പടയപ്പ ഓട്ടോറിക്ഷ സഹിതം തള്ളി താഴ്ചയിലേക്കിട്ടതായും തള്ളിയിട്ട വാഹനത്തിൽ നിന്നും തെറിച്ചു വീണ താൻ ഓടി രക്ഷപ്പെടുകയായിരുന്നുവെന്നും കറുപ്പസ്വാമി പറഞ്ഞു.
நேற்றுக்கு ஒரு எட்டே முக்கால் இருக்கும் ராத்திரி. ஓட்டம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகிறேன். படையப்பாங்கிற யானை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வளவில் வந்திருக்கு. யானை வந்து யாருக்குமே தெரியாது, எஸ்டேட்லேயும் யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. திரும்ப உடனே யானை ஆவேசமாக வந்து வண்டி அடித்து என்னையோட தூக்கி தலைக்கு வந்துச்சு. நான் வண்டியை தவி வெளியே ஓடிட்டேன். ஒரு எட்டே முக்கால் மணி.
പ്രദേശത്ത് കാട്ടാനശല്യം അതിരൂക്ഷമെന്ന് പ്രദേശവാസികളും പറഞ്ഞു.
வெளியில் பட்டி குலைச்ச உடனே சல் துணி விலக்கி பார்த்தேன். கொம்பு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. பையனை கூப்பிட்டேன், மருமகனை. ஐயா யானை ஓடியாங்க அப்படின்னு சொன்னோன்னே பையன் ஓடி வந்துச்சு. பையன் வந்து பார்க்கும்போது யானை இங்கே தள்ளி வந்துருச்சு. கதவை திறந்துட்டு வெளியே டார்ச் லைட் சுட்டோன்னே இங்கே வந்துருச்சு. இந்த ஆட்டோவும் வந்துருச்சு.
இங்க வந்துச்சு ஒரு எட்டரை எட்டரை கிலோ இங்க வந்துருச்சு யானை. ஆ? ஒரு செகண்ட் இவன் இங்க வந்திருக்கா, யானை இப்படி நின்றுருக்கு, வாய் தெரிச்சல்லையா இப்படி வந்திருக்கா, அந்த யானை இங்க நின்றுருக்கு. இங்கடா திரும்பம்னா பின்னால கூடி இப்படி நின்று பின்னால கூடி தூக்கி அங்க ப- போட்டு விட்டுருச்சு. என்ன சொல்றீங்க நீங்களா? உ- மன- தினம் உயிருக்கு பயந்துகிட்டே இருக்க முடியுமா? எங்க வீடு அந்த அந்த தொங்கல் வீடு டெய்லி அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துருது, வந்து அந்த தோட்டத்துக்குள்ள இறங்கிருது. நாங்க தோற அது ஒண்ணுதான், ஒரு தட்டு தட்டுச்சுன்னா போயிடும். நாங்க ரெண்டும் பெரிய ஆளு தான் இருக்கோம். இப்படியா வருஷ காலம் இப்படி இந்த ஒத்த யானை இந்த பாடுபடுத்துது. ஒருத்தர் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டாமா?
രാപ്പകൽ വ്യത്യാസമില്ലാതെ ആളുകൾ കാട്ടാനപ്പേടിയിലാണ് ഈ പ്രദേശത്ത് കഴിഞ്ഞുകൂടുന്നത്. News bureau, Munnar.